இந்த வாரத்தில் நடந்த பல விடயங்களில் சில தகவல்களை உங்களோடு பகிர்கின்றோம். ஆஸ்திரேலியாவில் காணாமல் போன ஒரு இளைஞனின் கதை இது. இந்த இளைஞன் ஹாடி நசாரி. இருபத்தி மூன்று வயதான மெல்பேர்னைச் சேர்ந்த இந்த இளைஞன் கிறிஸ்துமஸ் தினத்திற்கு அடுத்த நாளில் இருந்து காணாமல் போய் பதிமூன்று நாட்களுக்கு பின்னர் மீட்கப்பட்டுள்ளார். பல்கலைக்கழகத்தில் கற்று வரும் ஹாடி நசாரி காடுகளுக்குள் சென்று வருவதை விரும்பும் ஒருவர். அவ்வாறுதான் காட்டுப்பகுதிகளுக்கு சென்ற ஹாடி ஒரு கட்டத்தின் பின்னர் தொலைந்து போனார். இவரை தேடும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டன. டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நண்பர்களுடன் ஈஹி வனப்பகுதிக்கு சென்றிருக்கிறார். பின்னர் புகைப்படம் எடுப்பதற்காக பிரிந்து சென்றிருக்கிறார். குறிப்பிட்ட நேரத்தில் ஹாடி நசாரி வராததால் குறிப்பிட்ட அதிகாரிகளுக்கு நண்பர்கள் தகவல்களை வழங்க நியூ சவுத் வேல்ஸ் மற்றும் மாநில அவசர சேவைகள் பிரிவு ஹாடியை தேட தொடங்கினார்கள். கடந்த இரு வாரங்களில் முன்னூறுக்கும் அதிகமானவர்கள் இந்த தேடுதல் பணிகளில் ஈடுபட்டார்கள். இவர்களுடன் தன்னார்வ புஷ் ஒர்க்கர்ஸும் இணைந்து கொண்டார்கள். கடுமையான தேடலின் பின்னர் நியூ சவுத் வேல்ஸின் பனி மலைகளுக்கு அண்மையில் உயிருடன் மீட்கப்பட்டிருக்கிறார் ஹாடி. பதிமூன்று நாட்களில் நீரோடையின் நீரும் இரண்டு முசலி பார்களும் சாப்பிட்டதாக குறிப்பிட்டிருக்கின்றார். ஹாடி நசாரியின் சகோதரி ஜஹ்ரா தேடுதலில் இணைந்து சகோதரனை காப்பாற்றிய அனைவருக்கும் நன்றிகள் என தெரிவித்திருக்கின்றார். இந்த வாரத்தில் இடம்பெற்ற இன்னும் ஒரு நிகழ்வு இயற்கையின் சீற்றத்தால் சிதைந்த ஹாலிவுட் மலை. ஹாலிவுட் சினிமாவில் வரும் ஹாலிவுட் மலை மற்றும் Californiaவின் தீயை பற்றிய செய்திதான் இது. பாரிய தீப்பரவலால் மிகப்பெரிய சேதங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. பல உயிர்கள் பலியாகி இருக்கின்றன. எங்கேயோ நடந்த ஒன்றுதானே என ஒரு செய்தியாக கேட்டு போனாலும் இந்த நிகழ்வுகள் இயற்கையின் பாதிப்பாகும். எங்கும் எப்போதும் நடக்கலாம். சக்தி வாய்ந்த காற்று வறண்ட காலநிலை சூழ்நிலைகளால் காட்டுத்தீ உண்டாக்கியது. பல பெருமதிமிக்க வீடுகளை எரித்துள்ளது இந்த காட்டுத்தீ. லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியில் பாரிய சேதத்தை விளைவித்திருக்கிறது. திகிலூட்டும் ஒரு பேரழிவு என லாஸ் ஏஞ்சல்ஸ் தீயணைப்பு அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவின் மாலிபுவிற்கு கிழக்கே உள்ள லாஸ் ஏஞ்சல்ஸ் கவுண்டி சுற்றுப்புறத்தில் உள்ள பாலிசேட்ஸில் செவ்வாய்க்கிழமையன்று சிறிய அளவில் ஆரம்பித்த காட்டுத்தீ வியாழன் மாலைக்குள் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஏக்கர்களை எரித்தது என்கிறார்கள். அவ்வாறு Eaton fire, the Hurst fire, the Lydia fire, the Kenneth fire, the Sunset fire என அனைத்து பக்கங்களில் இருந்தும் காட்டுத்தீ பல ஆயிரம் ஏக்கர் நிலப்பரப்புகளை ஆக்கிரமித்துள்ளது. வீடுகள், வணிக கட்டிடங்கள், வாகனங்கள் உட்பட ஆயிரக்கணக்கான கட்டமைப்புகள் சேதமடைந்துள்ளன. சிவப்பு கொடி எச்சரிக்கைகள் பல இடங்களில் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. அப்பகுதி மக்கள் அப்புறப்படுத்தப்பட்டு அவர்களுக்கான உதவிகளும் வழங்கப்பட்டு வருகின்றன.